ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். இது என்னுடைய புது யூடியூப் சேனல். நாங்கள் இப்போ வந்து நெதர்லாண்டில் இருக்கிற ஒரு பூந்தோட்டத்துக்கு நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். இதோட பேர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்க்கலாம் போகிறாக்கள். யா இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியாக ஒரு சுற்றி பார்க்கக்கூடிய இடம். இது ஆகலும் பெருசும் இல்லை, அதே அளவுக்கு ஆகலும் சின்ன இல்லை, ஒரு அளவான ஒரு இடம். இதில் நீங்கள் வந்து மியூசியமும் பார்க்கலாம், அதே சமயம் அதில் ரெஸ்டாரண்ட், நீங்கள் சாப்பிடக்கூடிய வசதிகள் சகலம் இருக்குது. ஆனால் நான் அந்த ரெஸ்டாரண்ட் வீடியோ மியூசியம் அதுகளை நான் ஃபோட்டோ வீடியோ எடுக்கல. நான் அதை என்னால் எடுக்க முடியாமல் போயிட்டுது. ஆனால் இந்த இடம் நீங்கள் வெளியில் வந்து பார்க்கும் பொழுது நல்லா அழகாகவும் உங்களோட பிள்ளைகள் வந்து இதில் விளையாடக்கூடிய அளவுக்கு, நல்ல ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய அளவுக்கும் ஒரு நல்ல இடமாக இது இருக்கும். இது வந்து நான் முதலாவது தடவை தான் இப்போ வாரம். நான் என் ஃபேமிலியோடு வந்தேன்னா நீங்கள் அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணினவங்க. ஒரு சூப்பர் இடமாக இது இருக்குது. இது நீங்கள் வந்து ஜெர்மனியிலிருந்து போகக்கூடிய ஆட்கள் வந்து அவ்வளவு தூரம் என்ற அளவுக்கு இல்லை. இப்போ நான் போன அளவுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மணித்தியால தூரம் தான் காரில் போக பிடிச்சிருந்தது. ஸோ நீங்கள் இப்படி போக விரும்பினாக்கள் இந்த இடத்துக்கு போகலாம். நான் எந்த இடம்ன்றதை நான் உங்களுக்கு லிங்கில் போட்டு விடுறேன். இங்கே வந்து நீங்கள் இப்போ கல்யாண ஃபோட்டோ ஷூட், ஃபோ பர்த்டே ஃபோட்டோ ஷூட்டுகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். உன் சுற்றி வர வயல்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் இதிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் தமிழ் ரெஸ்டாரண்ட்கள் கூட இருக்கும். நீங்கள் அங்கே எங்களை தமிழ் சாப்பாடுகள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வசதிகள் கூட இருக்குது. எனக்கு இந்த இடம் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. ஏனென்றால் இதில் இந்த சீசன் வந்து இந்த மே மாதத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்கும் இந்த பூக்கள் பூக்கிற இது.